பெரியம்மா,
என்னடா தம்பி?
இனி இப்போ போ பானை வைக்க போங்கல்ல, அது என்னாச்சு?
அட போடா, நான் அண்டா தருவாங்கன்னு போனேன்.
ம்.
அண்டாவுக்கு பதிலா பெரிய குண்டா தூக்கி தலையில போட்டுட்டாங்கடா.
ஐயோ ஐயோ.
ஏமாந்துட்டேன்டா அம்மா.
சரி, எங்க எங்கங்க போக்கு பாருங்க செஞ்சீங்க?
நானா ஆரஞ்சு பழம் உரிச்சேன்.
ஆ.
அப்புறம் இந்த பலூன் வச்சு தள்ளிக்கிட்டே போனோமா ஒரு குரூப்பா, அது ஒரு போட்டி.
ஐயய்யா. ஆ ஆ, நீங்களே ஒரு பலூன் தான்.
இப்படி ஓப்பனா பப்ளிக்ல சொல்லக்கூடாது சரியா?
ஏ
ஆனா அப்புறம் பலூனு தள்ளிட்டே போனோம்.
ம்.
அப்புறம் கோலம் போட்டோம் மூணு பேர் சேர்ந்து, அது ஒரு டீமு.
நீங்க கோலம் போடுறதுக்கே குய முடியாது, நீங்க எப்படி கோலம் போட்டீங்க?
போட்டேன்ல, போட்டு தட்டு வாங்கினேன்ல அம்மா.
எதை தட்டி தட்டி வாங்குனீங்களா? எங்க போயம்மா?
இல்லடா, தட்டே கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டேன்ல.
ஓஹோ, தட்டி வச்சு தட்டிட்டு இருந்தீங்களா?
இப்படிலாம் பேசப்படாது, உண்மையை சொன்னா நம்பணும். அப்புறம் கவுரு இழுத்தோமா, அது கூட தம்பி ஒரு தட்டும் சேலையும் கொடுத்தாங்கடா, ஆளுக்கு ஒரு சேலை.
ஆ சாலு என்ன பண்ணீங்க? தூக்கி வீசிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல வீட்டுல பத்திரமா வச்சிருக்கேன், நாளை பின்ன எடுத்து தைக்க கொடுத்துக்கலாம்னு.
ம்.
அது வீடு எடுத்து போட்டு விட்டுருவான் என்ன நான் வாங்கினோம்னு. இல்லை என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பொய் சொல்றோம்னு நினைச்சிருவாங்கல்ல, என்ன நான் வாங்கினோன்னு எடுத்து போட்டு விட்டுறலாம்.
நீங்க வாங்கினதே ஒரு சின்ன தட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பொங்கல் போட்டிக்கு நாலு போட்டியில் ஜெயிச்சிருந்தேனா. இது கோல போட்டிக்கு, இல்லை இது கயிறு இழுத்ததுக்கு. இதுவும் சேலையும் கொடுத்தாங்க. சேலை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா எனக்கு பாருங்க. கவுரு இழுத்த எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சேலை கொடுத்தாங்க சரிங்களா. இது கோலப்பட்டிக்கு இன்னும் ரெண்டு ப்ரைஸ் உள்ள இருக்குது, அதுவும் தட்டு தான். நான் அண்டா தருவாங்கன்னு நினச்சேன், தட்டை கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இருந்தாலும் ஏதாவது கொடுத்தாங்கல்ல, ஒரே ஜாலி தான். Thank you. ஆ
நீங்க வாங்கினதே ஒரு சின்ன தட்டு, அதுக்கு கொடுத்தது ஒரு ஸ்பூனு.
அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டு பெரிய தட்டு, ரெண்டு சின்ன தட்டு, ஒரு சேலை ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ
பரவாயில்ல விடு, அண்டாவுக்கு பதிலாக தட்டாவது கிடச்சிச்சேன்னு பெருமை நினச்சிக்குவான்.
நான் பார்த்தேன், ஒரு ஸ்பூனு தான் கிடச்சிச்சு. நீங்க வாங்கிட்டு நக்கிட்டு போனீங்க. அதை வாங்கிட்டு முட்டாயை கையில் வச்சுக்கிட்டு அம் நம் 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 சாப்பிட்டு போனீங்க.
இல்லடா போடா,
நான் பார்த்துட்டே இருந்தேன் அங்கே கொடுக்கறத.
பார்த்துட்டியா?
ஆ
அப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
ஒன்றும் சொல்ல முடியாது. மாமா கப்பல் ஏறிடுச்சு. சரி, அங்க எங்க? ஆ ஊருக்கா?
அண்ணனா ஊருக்கு போயிட்டாங்க.
அதுங்க தான் வாங்கி விளாண்டுருக்கீங்க. சரி, பெரியப்பாங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க?
பெரியப்பா வீட்டில் டிவி தெரியல, அதான் உங்கள் அப்பனை நாலு வெளு வெளுக்கலாம்னு வந்தேன்.
ஆ
உங்கள் அப்பையும் பேசாமல் உட்காந்துருக்கான். நேற்று நைட்டுரா ஒரு யோசனை வந்துச்சுடா தம்பி, இவங்க தட்டை கொடுத்த உடனே ஊதி விட்டுறலாம் பறந்துருவாங்க என்ன.
என்னது?
அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி அடுத்த வருஷத்துக்கு ஏதாவது பார்த்துக்குருவோம்னு விட்டுட்டேன்.
சரி, நீங்க ஏன் இப்படி காமெடி பீஸ் மாதிரி உட்காந்துருக்கீங்க?
ம் வாழ்க்கையே அப்படித்தான் போகுது. அப்புறம் எங்கிட்டு காமெடி பீஸ் மாதிரி காமெடி பீஸ். ஹாய், இந்த கலர் எனக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள். இதுதான் நேற்று ப்ரைஸில் கொடுத்த சாரீ. ஏதோ டபுள் கலர் பார்த்துக்கலாம். நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.